edappadipalanisamy பரப்புரையில் அதிமுக தொண்டர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்று வரும் எடப்பாடி பழனிசாமி பரப்புரையில் பங்கேற்ற நபர் ஒருவர் உயிரிழந்தது அங்கு பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. கொண்டையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூணு வயதான அர்ஜுனன் பிரச்சார கூட்டத்திற்கு இடையே நின்று கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்தார். உடனடியாக அவர் அதிரடியாக மீட்கப்பட்டு கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சூழ்நிலையில் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.